வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முருகப்பெருமான் மட்டுமல்ல, அவரின் வேலுக்கும் அவ்வளவு வலிமை உண்டு. முருகனும் வேலும் வெவ்வேறல்ல என்று சொல்வதும் உண்டு. அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பும் அதைத் தொடர்ந்து வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தொகுத்த வேல் மாறலும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்கள். இதை பாராயணம் செய்தால் நம் அனைத்து வினைகளும் பறந்தோடும்னு பலர் அனுபவ ரீதியாக சொல்றதையும் நாம் கேட்டிருக்கோம். நீங்களும் அதை அனுபவிச்சிருக்கலாம். அவருடைய வேலுக்கு அப்படி என்ன சக்தி இருக்கு? வேல் நமக்கு சொல்லும் ரகசியம் என்ன? வேல் எந்த தத்துவத்தை குறிக்குது அப்படின்னு பார்க்கலாம். வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு நம் பல முறை பலரும் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? எதற்காக அப்படி சொல்றோம்? ஆதி காலத்திலிருந்தே மதங்களும் பல கடவுள்களும் வழிபாட்டுக்கு வர்றதுக்கு முன்பே நம் தமிழினம் முக்தியை நோக்கிய பயணத்தில் தான் இருந்திருக்கிறது. சித்தர்களின் வரலாறு இதைத்தான் நமக்கு காட்டுது. பல சித்தர்களின் பாடல்களிலும் வீடு பேருக்கான பாடல்களை நாம பார்க்கலாம். கீழடியில தோண்டிய போது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பும் ஒரு சாமி சிலை கூட கிடைக்காததும் இதைத்தான் குறிக்குது. அன்று உணவு முறையிலிருந்து திருவிழாக்கள் வரை அனைத்து வாழ்வியல் முறைகளும் முக்தியை நோக்கிய பயணமாகத்தான் இருந்தது. இதை நாம் யாரும் மறுக்கவும் முடியாது. இந்த பூமியில் நாம் வாழும்போது இங்கு எல்லாமே இருமையாகத்தான் நமக்கு இருக்கும். இரண்டு அல்ல, இருமை. அப்படின்னா என்ன? இரவு பகல், உண்மை பொய், உறக்கம் விழிப்பு, ஆரோக்கியம் நோய், நன்மை தீமை, இருட்டு வெளிச்சம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளவு ஏன், நம்ம உடலும் உயிரும் அதை கொண்டு இந்த உலகில் நாம் வாழ்வதும் இந்த இருமையைத்தான் குறிக்கும். இது ஆங்கிலத்துல டுவாலிட்டி அப்படின்னு சொல்லலாம். Live here duality. இந்த உலகத்துல நாம் வாழ பிழைப்பிற்காக இது தேவைப்படுகிறது. பாரதியின் அழகான ஒரு பாடல், நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே. இதை நம்ம எல்லாருமே கேட்டிருப்போம். இந்த பாடல்ல அழகா இந்த கருத்து வெளிப்பட்டிருக்கும். நான் பார்க்கறதெல்லாம் உண்மையா இல்ல அற்ப மாயைகளா அப்படின்னு பாரதி கேட்டிருப்பது நமக்குள்ளும் அந்த கேள்வியை எழுப்பும். ஒவ்வொரு முறை நாம் இறந்து நம் கர்ம வினைகளால மீண்டும் பிறந்து வரும்போதும் நம்ம உயிர் வேறொரு உடலை பெற்று இந்த உலகத்துல பயணிக்குது. எந்த பிறவியில முக்தி அடைகிறோமோ அப்ப நமக்குள் இருக்கும் உயிராற்றல் அந்த இறை ஆற்றலோட, அதாவது அந்த இறைத்தன்மையோட ஒன்று கலந்து விடும். புரியிற மாதிரி சொல்லணும்னா சக்தி சிவனோடு ஒன்று கலந்து விடுவது அப்படின்னு சொல்லலாம். The union of Shiva and Shakti. இது வேற ஒன்றும் இல்லை, நமக்குள் இருக்கும் உயிராற்றல் அந்த இறை ஆற்றலோடு ஒன்று கலப்பது. இங்கு இருமையெல்லாம் போய் ஒன்றாக மாறும். இனி இரண்டல்ல, ஒன்றுதான். இந்த முக்தி எப்ப நடக்கும்னா நம்ம கர்ம வினைகள் எல்லாம் கரைந்து போய் ஒரு வினையும் நம்மை ஒட்டி கொள்ளாமல் நாம் பிறப்பு இறப்பு என்னும் அந்த வட்டத்திலிருந்து விடுதலை பெறும் பொழுது நடக்கும். இந்த படத்தை பாருங்க. இந்த பூமியில வாழும்போது அந்த இருமையை இந்த இரண்டு புள்ளிகள், கீழிருக்கும் இரண்டு புள்ளிகள் குறிக்கும்.
பின் நம் உயிராற்றல் மேலெழும்பி இறையாற்றலோடு, அதாவது சக்தி சிவனுடன் ஒன்று கலக்கும் போது இரண்டு ஒன்றாக மாறும். இதை பார்த்தா நம் ஆயுத எழுத்து மாதிரி இருக்கு இல்லையா? அக்கு அதே தான் இது, ஆயுத எழுத்தே தான். ஆனா அதை பத்தி விரிவா வேறொரு நாள்ல பார்க்கலாம். இந்த மூன்று புள்ளிகளையும் ஒன்று சேர்க்கும் பொழுது நமக்கு ஒரு முக்கோண வடிவம் கிடைக்குது இல்லையா? இது வேலின் வடிவம். முருகப்பெருமான் கையில் இருக்கும் அந்த வேலின் வடிவம் இது. அதனால தான் வேல் நம் கர்ம வினைகளை தீர்க்கும்னு சொல்றோம். அந்த கீழே இரண்டு புள்ளிகள் மேல் எழும்பி அது ஒரு புள்ளியாக மாறும் பொழுது நாம் முக்தி அடைகிறோம், நம் கர்ம வினைகள் எல்லாம் தீருது இல்லையா? அதனால தான் வேல் நம் கர்ம வினைகளை தீர்க்கும்னு சொல்றோம். அதனால தான் வேல் உண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்றோம். முருகப்பெருமான் உண்மையாகவே வீடு பேருக்கான கடவுள்தான். முருகக் கடவுள் யார் அப்படின்ற ஒரு காணொலி இங்கே Vidiyal சேனல்ல இருக்கு, அதை கண்டிப்பா பாருங்க. அதுல முழுசா இதை பற்றி பேசியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் கீழே இருக்கு. உங்களுக்கு இப்போ வேல் அப்படின்னா என்ன, எதை குறிக்குது, ஏன் வேல் உண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்றாங்கன்னு புரிஞ்சிருக்கும் இல்லையா? கேள்விகள் எதா இருந்தா சொல்லுங்க, கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.